சென்னை மதுரவாயல் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சீசா தொண்டு நிறுவனத்தினர் வானகரத்தில் உள்ள சீசா மையத்தில் தங்க வைத்தனர். முகாமில் தங்கியுள்ள சுமார் அறுநூத்தி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்களுக்கு பாய், போர்வை, பிஸ்கட், பால், கொசுவர்த்தி, குழந்தைகளுக்கு புது ஆடைகள் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை இயேசு அழைக்கிறார் அமைப்பின் நிறுவனர் பால் தினகரன் வழங்கினார். இதில் சீஷா நிர்வாக இயக்குனர் ஜெயக்குமார் டேனியல், சீஷா மைய அதிகாரி எட்வின் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் தங்கியுள்ள ஆண்கள், குழந்தைகள் ஆகியோருக்கு முடிவெட்டுதல், சேவிங் செய்தல், விரல் நகம் வெட்டும் பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காருண்யா பல்கலைக்கழக மாணவர்கள் ஈடுபட்டனர்.